வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். லட்சதீப ஒளியில் ஒளிர்ந்த படுகர்களின் பாரம்பரியம். ஆன்மீகமும் கலாச்சாரமும் இணைந்த லக்கிச்சா திருவிழாவின் நீலகிரியின் பண்பாட்டு அடையாளத்தை பறைசாற்றிய நஞ்சநாடு. ஊட்டி நஞ்சநாட்டில் லக்கிச்சா லட்சதீப திருவிழா தீப ஒளியில் நிகழ்ந்த படுகர்களின் பாரம்பரியம். ஊட்டி அருகே உள்ள நஞ்சநாடு கிராமத்தில் லக்கிச்சா எனப்படும் லட்சதீப திருவிழா கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி வெகு கோலம் ஆன்மீக பேரழகுடன் நடைபெற்றது. கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் முழுவதும் பல கிராமங்கள், கோவில்களில் மற்றும் வீடுகளில் தீபங்கள் ஏற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இதன் ஒரு பகுதியாக படுக சமுதாய மக்கள் வசிக்கும் கிராமங்களில் லக்கிச்சா என்ற பெயரில் லட்ச தீப அர்ச்சனை பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது. நஞ்சநாடு கிராம மையப்பகுதியில் அமைந்துள்ள புனித கோவிலில் கல்தூணில் மாலை துல்லியமாக ஆறு மணிக்கு நெய் தீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள், தீப ஆராதனை நடத்தப்பட்டன. தீபத்தின் ஒளியில் முழு கிராமமும் ஆன்மீக ஒளியில் மிளிர்ந்தது. கிராம மக்கள், உறவினர்கள், இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் அனைத்து படுகா சமுதாயினரும் பாரம்பரிய கலாச்சார உடைகளை அணிந்து பாரம்பரிய நடனங்களை ஆடி கலை நிகழ்ச்சியில் பங்கேற்று விழாவை உற்சாகமாக கொண்டாடினர். பின்னர் அனைவரும் காணிக்கை செலுத்தி இறைவனை வழிபட்டனர். கிராமம் முழுவதும் தீப ஒளிகளில் மின்னியது. வீதிகள் அலங்கார விளக்குகள், மக்கள் கூட்டம், இசை ஆரவாரம் நிறைந்தது. நஞ்சநாடு கிராமம் முழுவதும் திருவிழா கோலம் பூண்டிருந்தது.